Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லையோ கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த கத்திரிக்காய் வறுவல் செய்யறதுக்கு மூணு கத்திரிக்காயை நான் வந்து எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு மேலே இருக்கிற காம்பு பகுதியை நீக்கிட்டு இது போல் ரவுண்ட் ஷேப்பில் நான் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காய் எப்போவுமே கட் பண்ணதையும் தண்ணியில் போட்டு வச்சிடணும், இல்லைன்னா வந்து கருத்துரும். இது போல் நான் மூணு கத்திரிக்காயுமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம கடையில் வாங்கினது வீட்டில் இருக்கிறது எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன், இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆச்சு. தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, அதாவது பொடி உப்பு எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாங்க. எல்லா கத்திரிக்காயிலையும் நல்லா வந்து நம்ம படுற மாதிரி கலந்து விட்டுருவோம். இப்போ பாதி கலந்து விட்டதுமே இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா மசாலா கொஞ்சம் நல்லாவே கத்திரிக்காயில் பிடிச்சி வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துனாலே சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் ஒரே மாதிரி கலந்து விட்டுருவோம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். இது அப்படியே அரை மணி நேரம் இருக்கட்டும். நம்ம கொஞ்சம் மசாலா பொருட்கள் வறுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துருக்குறேன். கூட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதாவது சின்ன அத்தால் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம், அதனால் கால் டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ட்ரையாக வறுத்துருவோம். எண்ணெய் எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ ரெண்டு காரத்துக்காக காஞ்ச மிளகா, நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் கொஞ்சமாக மிளகு சேர்த்துருக்குறோம், அதனால் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சரியாக இருக்கும். கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ட்ரையாக வறுத்து விட்டுறலாங்க. நல்லா இது போல் குலுக்கி விட்டு வருங்க. அப்போ எல்லா பருப்பும் நல்லா வறுத்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு மசாலா பொருட்கள் வந்து வறுவிட்டுருச்சு.
இதை வச் இதை வந்து நம்ம முன்னி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாங்க. பாருங்கள், வீடியோ காட்டுறேன், நல்லாவே வந்து வறுவிட்டுருச்சு. நம்ம சிம்மில் வச்சு வறுக்கும் போது தான் பருப்பு வந்து கருகாமல் இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். பாருங்கள், மசாலா பொருள் நல்லாவே ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக கோஸ் பவுடரை அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கலாம். இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கத்திரிக்காய்க்கு உப்பு சேர்த்துட்டோம். அதனால் இந்த மசாலா கலவாக கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் வந்து மசாலாவோட நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு கத்திரிக்காயாக எடுத்து இந்த மசாலாவில் வந்து பெரட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இது போல் இந்த மசாலாவில் வந்து நல்லா பெரட்டி ரெடி பண்ணிட்டேன். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கத்திரிக்காய் எடுத்து நம்ம தோசைக்கல் மேலே வச்சிடலாங்க. எல்லா கத்திரிக்காயும் இது போல் நான் ரெடி பண்ணிட்டேன். மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சுட்டு இது போல் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனோ அல்லது தோசை திருப்பியோ வச்சு இது போல் ஒவ்வொரு பீஸாக திருப்பி போட்டு கொஞ்சம் பொறுமையாக வேக விட்டு எடுத்தீங்கன்னா அருமையான டேஸ்டியான சூப்பரான செட்டிநாடு கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரச சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் லஞ்சுக்கு கட்டி கொடுத்து பாருங்கள், கத்திரிக்காய் கண்டிப்பாக திரும்பி வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு மறுபடியும் வேற ஒரு ரெசிபியில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.